தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நவராத்திரியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மகா முனிவர், மேதஸ் முனிவர், சுரதன் சமாதிங்கிற ரெண்டு பேருக்கு அம்பாளினுடைய அந்த பெருமைகளை விரிவாக சொல்லி இத அவ்வளவு அற்புதமா அவர்தான் இன்னும் சொல்ல போனாக்க அவர்தான் இந்த ரெண்டு பேர்களுக்கும் அவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கார். இதுல தேவி பாகவதத்துல உள்ள பல கதைகள், பல தகவல்கள் தேவி மகாத்மியத்துல இருக்காது. ஆனா இந்த முதல்ல சொல்றோமே துர்கை, ரெண்டாவது சொல்ற மகாலட்சுமி, மூணாவது சொல்ற மகா சரஸ்வதி, இந்த மூன்றே மூன்று பகுதிகள் மட்டுமே இடம்பெற்றிருக்கும் தேவி மகாத்மியத்துல. அதுல கூட இந்த சுரதன் சமாதின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்கும் மேதஸ் முனிவர் அம்பிகையினுடைய பெருமைகளை அங்கே சொல்ல விதமாக அங்கேயும் சொல்லி வச்சிருக்க. ஆகவே இரண்டு நூல்களிலும் இடம் பெற்றிருக்கும் அபூர்வமான தகவல் இது. சுரதன் அப்படின்னு ஒரு மகாராஜா, தயவு செய்து கதைகளை மட்டும் கேளுங்க. அந்த வியாசாச்சாரியால் ஏன் எழுதி வச்சாங்கிறது. சுரதன் ஒரு மகாராஜா, ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர். குடிமக்களை அவ்வளவு பேரையும் தன்னுடைய சொந்த குழந்தைகள் மாதிரி பாவிச்சு ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடியவர். நல்ல மனைவி, எல்லாம் நல்லவங்க தான். ஆனால் அவருக்கு மந்திரிகளாக அமைச்சர்கள்னு சொல்றோம் இல்லையா, வந்து வாய்த்தவர்கள்ல பல பேர் எப்படின்னாக்க அந்த பகைவர்கள் இருக்கா இல்லையா, எல்லையில எப்படா இவன் அசருவான், உள்ள வந்து கொள்ளை அடிக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட தீயவர்களுடன் கூட்டணி அமைத்தவர்கள் இந்த மன்னனுடைய சுரதன்னு சொன்னேனே, அந்த ம மன்னனுடைய மந்திரிகள். அது நாடக நாடக என்ன எடுத்து இவளுக்கு அடிக்கடி அவளுகளை கையில போட்டுக்கிட்டு நாடு கொஞ்சம் ஒரு மாதிரியாவே ஆயிடுத்து. ஒரு தடவை இதை நினைச்சு வருத்தப்பட்டு இருந்த சுரதன் குதிரை மேல ஏறி தன்னை நாடே தானே நாடு கடத்தி கொண்டான். இனிமே முடிஞ்ச வரைக்கும் இங்க வரக்கூடாது அப்படின்னு போயிட்டான். போனா என்னாச்சு, கொஞ்சம் தூரம் போய் அப்படியே போயின்னு இருக்கான். பார்த்தா ஒரு குளத்துல ஏறி குளத்துக்கிட்ட குதிரையை நிற்க வச்சுட்டு இவரையும் கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்க, என்ன இப்படி ஆயிடுத்து, என்ன இப்படி ஆயிடுத்து அப்படின்னு இப்படி குனிஞ்சு வருத்தப்பட்டு இருக்கான். அந்த நேரத்துல இவன் குதிரைய அவுத்து விட்டு, நீ கிளம்பு, நீ கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சிட்டான். ஆஹ் ஆனால் அந்த குதிரை, நீ மன்னன் மனிதன், உன்னை நாடு கடத்திக்கலாம், அதுகள் எங்க போகும்? மன்னன் இப்படி வருத்தப்பட்டு இருந்த பொழுதோ அழகா அந்த குளத்தில் இறங்கி தன் வாழ்வை முடித்து கொண்டது. என்ன நன்றியா, என்ன நன்றியா! பா. மன்னன் இன்னும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்கான். இந்த நேரத்துலதான் அங்க ஒருத்தர் இன்னொருத்தர் வர்றார் இன்னொருத்தர் வர்றாரு. அவரு பேர் சமாதின்னு பேரு. இதுல இவர் இப்படி இருக்க இருக்க சுரதனுக்கு இப்படி எல்லாம் நடந்த உடனே அங்க அரண்மனையில அமைச்சர்கள் மட்டும் இல்ல, கூட இருக்கிற சொந்த பந்தம் எல்லாமே அவனை அப்படியே புடிச்சு புடுங்கி விரக்தியில தள்ளியாச்சு. இப்ப ராஜா ராஜா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்த சமாதின்னு ஒருத்தர், அவர் வியாபாரி, நல்ல வியாபாரம், முறை தவறி அஞ்சு பைசா கூட முறை தவறி சம்பாதிச்சதில்லை. அப்படி ஒழுங்கா முறையா வியாபாரத்தை நடத்தி நல்லா நடத்திட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால அவருடைய குழந்தைகள், அந்த பசங்க அவங்க கடையை பார்த்துட்டாங்க. இவங்க கடையை பார்த்துக்க ஆரம்பிச்ச உடனே அக்கம் பக்கத்துல இருந்த மத்த கடைக்காரர்கள், பொறுமையா கேளுங்கோ, மத்த கடைக்காரர்கள்லாம் உங்க அப்பாவுக்கு அறிவே இல்லை, அந்த ஆள் வந்து இதை வந்து எண்பது ரூபா கூட பணம் வச்சு விற்கிறான், உங்க அப்பா எட்டு ரூபா தாண்ட கூட வச்சு விற்கிறாரு, நீ ஒரு ஐம்பது ரூபாயாவது கூட வச்சு வித்துவா. அப்படி அவரவர்கள் சொல்லி சொல்லி இந்த பசங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கங்க அடி இஷ்டப்படி விலையை வச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் கம்மியாச்சு, வியாபாரம் கம்மியாயிடுது. ஏன்னா இந்த இது முறை, இந்த இவ்வளவு விலை இவ்வளவு நன்னா இருக்கும் நம்பி வர மக்களுக்கு திடீர்னு இப்படிங்கும் போது மக்கள் ஒதுங்க.